பாராட்டு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்துள்ள அண்ணன் வழக்கறிஞர் வேலுமுருகன் அவர்களுக்கும் மற்றும் மாநில பொறுப்பாளர்களுக்கும் மாவட்ட பொறுப்பாளர் அனைவருக்கும் புரட்சி பாடம் சொந்த அனைவருக்கும் ஜேவிஎம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் சமூகத்தில் அவருடைய பங்களிப்பும் பட்டியலின மக்களுடைய வளர்ச்சியும் எழுச்சியும். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பட்டியல் சமூக மக்களின் விடுதலைக்காக பல தலைவர்கள் எண்ணற்ற தியாகங்களை செய்துள்ளனர். அந்த வரிசையில் பட்டியலின மக்களின் அடிப்படை வாழ்வியலையும் வாழ்வாதார நிலையையும் மாற்றி புரட்டி போட்ட ஒரே தலைவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் மூன்று தளங்களில் பட்டியலின மக்களுக்கு பணிகள் செய்து வளர்ச்சியும் எழுச்சியும் ஏற்படுத்தியுள்ளார். ஒன்று கல்வி, மற்றொன்று அரசியல், பொருளாதாரம். கல்வி, ஒரு மனிதன் மனிதனாக மதிக்கப்படுவதற்கு முக்கிய தகுதி கல்வி. ஆக கல்வி அறிவு இல்லாத மக்கள் தாங்கள் அடிமையாகத்தான் இருக்கிறோம் என்பதை உணர மாட்டார்கள். அப்படியே உணர்ந்தாலும் அந்த மக்கள் அடிமை தளத்திலிருந்து எழுச்சி பெறுவதற்கு ஒரு விடுதலை வழியை தெரியாமல் தான் இருப்பார்கள். ஆக கல்விதான் சமூக விடுதலைக்கான தொடக்க புள்ளி. ஆக அப்படிப்பட்ட கல்வியை தீண்டாமையின் பெயரை கொண்டு தடை செய்து அதை தடையை உடைத்து தனது கல்வி அறிவால் மக்களுக்கு மாபெரும் எழுச்சியை கொடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் இந்த மக்களுக்கு கல்வி உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். அதனாலதான் நான் இங்கு வழக்கறிஞராக பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்று இந்த சமூகத்தில் பிறந்த அனைவருமே மாபெரும் பல துறைகள் எழுச்சி பெற்று வளர்ச்சி அடைந்துள்ளார்கள். அடுத்தது அரசியல். பட்டா இருப்பவர்கள், பட்டம் படித்தவர்கள், வரி செலுத்துபவர்கள், மிட்டா மிராசுகள், சொத்து சொத்து வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கு மட்டும்தான் ஓட்டுரிமை என்ற நிலைமையை மாற்றி பதினெட்டு வயது நிரம்பிய ஒட்டுமொத்த அனைவருக்கும் வாக்குரிமையை பெற்றுக் கொடுத்தவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது South Bharat commission, South Bharat Lord அவர் வந்து ஒரு குழுவை வந்து இந்தியாவுக்கு அனு- அனுப்புறாரு. அந்த குழுல ஒரு மூன்று குழு வந்து இந்தியாவுல பல குழுக்களாக இந்திய மக்கள் வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க, பல இனங்களாக பிரிஞ்சிருக்கிறாங்க, பல கலாச்சாரங்களாக பிரிஞ்சிருக்கிறாங்க, பல சாதி மதங்களாக பிரிஞ்சிருக்கிறாங்க. ஆக இந்த மக்களை ஒருங்கிணைச்சு ஒரு அரசியல் சீர்திருத்தத்தை சீர்திருத்தங்களை மேம்படுத்த ஒரு ரிப்போர்ட் நீங்க எடுத்துருவாங்க, ஆய்வு செய்யுங்க அப்படின்னு South Bharat commission, South Bharat Lord அவர்கள் வந்து ஒரு குழு அனுப்புறாரு. அந்த குழு வந்து பாஸ் அம்பேத்கர் அவர்கள் அந்த குழுவிடத்தில என்னுடைய மக்களுக்கு ஓட்டுரிமை வேண்டும் அப்படின்னு சொல்லி முன்னுரிமைறாரு. ஆக அந்த முன்மொழியும் போது பாஸ் அம்பேத்கர் அவர்கள் இரட்டை வாக்குரிமையை பற்றி வந்து பேசுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல சவுத் பாரத் கமிஷன் கிட்ட பேசும்போது கூட காங்கிரஸ்காரர்கள் யார் யாருன்னா காந்தி, திலகர் போன்ற தலைவர்களுடைய காங்கிரஸ்கார தலைவர்கள் எல்லாருமே வந்து கோஷங்களை எழுப்புறாங்க. ஏன் இரட்டை வாக்குரிமையா, ஓட்டுரிமையா எதுக்கு கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும்னு சொல்லி அதை ஆர்ப்பரிக்கிறாங்க. நீங்க இந்துக்களை பிரிவினைவாதி ஆக்குறீங்க, பிரிக்கிறீங்க, கலவரத்தை ஏற்படுத்துறீங்கன்னு சொல்லி கோஷத்தை பயங்கரமா எழுப்புறாங்க. பாஸ் அம்பேத்கர் அவர்கள் வந்து பொறுமையா அவங்களுக்கு பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என்னுடைய மக்களின் ஒவ்வொரு நிலைமையையும் நீங்கள் பார்த்திருக்கீங்களா, என்னுடைய மக்களின் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீங்க பார்த்திருக்கீங்களான்றத கடிதம் மூலமாக நம்ம சவுத் பாரத் கமிஷனோட குழு கிட்ட வந்து பாஸ் அம்பேத்கர் வந்து கொடுக்கிறார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல சைமன் கமிஷன் உள்ளவர். ஆக சைமன் குழுவுல பாஸ் அம்பேத்கர் அவர்கள் ஓட்டுரிமை, இரட்டை வாக்குரிமை, ரெண்டு ரெண்டு தொகுதி, அதாவது தனி வாக்காளர் தொகுதி, தனி தொகுதி, இரட்டை வாக்குரிமைனா பூந்தமல்லி தொகுதி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா தனி வாக்காளர் தொகுதி. இப்போ எஸ்சி ஒரு ஒருத்தர் வந்து நிக்கிறாரு அப்படின்னா அந்த இந்த ஓபிசி மக்கள், பிசி மக்கள், எஸ்சி மக்கள், எஸ்டி மக்கள் அனைத்து மக்களும் ஓட்டு போட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை நியமனம் செய்வாங்க. ஆனா தனி வாக்காளர் தொகுதி அப்படின்னா எஸ்சி மட்டும்தான் நிற்பாங்க, எஸ்சி மக்கள் மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க. எஸ்சி மக்களுடைய பிரச்சனைகளை அந்த மக்களுடைய வாழ்வாதார நிலையை பற்றி பேசி அந்த மக்களுக்கு தீர்வு காணும். இதுதான் இரட்டை வாக்குரிமை. ஆக இரட்டை வாக்குரிமை தனி தொகுதி, தனி வாக்காளர் தொகுதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சைமன் குழுல பாஸ் அம்பேத்கர் வந்து முறையிடுறாரு, முன்மொழிகிறார். அதுக்கப்புறம் வந்து பாஸ் அம்பேத்கர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து ரெண்டு போராட்டங்களை முன்னெடுக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சௌதார் குளம் போராட்டம். எதற்காக சௌதார் குளம் போராட்டம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காளையார் கோவில் நுழைவு போராட்டம். இரண்டு போராட்டங்களை பாஸ் அம்பேத்கர் வந்து முன்னெடுக்கிறார். எதுக்காக இரண்டு போராட்டங்கள் பண்றாரு அப்படின்னா, பாஸ் அம்பேத்கர் வந்து சைமன் குழுல வந்து இரட்டை வாக்குரிமை பற்றி பேசுறாரு. பேசிட்டு ராம்சே மெக்டொனால்டே அவர்தான் பிரிட்டிஷ் ஆட்சி இங்க நடக்கும் போது இந்தியாவுடைய பிரதமர் அவர்தான். அப்ப ராம்சே மெக்டொனால்டே கிட்ட பாஸ் அம்பேத்கர் வந்து முறையிடுறாரு, எங்கள் மக்களுக்கு வந்து வாக்குரிமை வந்து வேணும், கொடுக்கணும், எதற்காக கொடுக்கணும்னு சொல்லி கடிதம் மூலமா வந்து அவர்கள் வந்து முறையிடுறாரு. ஆக இதை கேட்ட காங்கிரஸ்காரர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியை ஏற்படுத்துறாங்க. இந்த சூழ்ச்சியை ஏற்படுத்தும் போது நாங்கள் எல்லாம் இந்துக்கள், நாங்கள் எல்லாம் இந்துக்கள், நாங்கள் எல்லாம் இந்துக்கள் என்று தொடர்ந்து வந்து நீங்க பிரிவினைவாதத்தை செய்யாதீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பாஸ் அம்பேத்கர் ரெண்டு விஷயத்தை வந்து போராட்டம் பண்ணி அவங்களுக்கு வந்து தூண்டி விடுறாரு. யார? சாதி இந்துக்களையும் பிராமணர்களையும் தூண்டி விடுறாங்க.
கோவில் நுழைவு போராட்டம் பண்ணோம்னா பிராமணர்களும் சாதி இந்துக்களும் நம்ம மக்களை உள்ள விட மாட்டாங்க. ஒண்ணு. அதே பிறகு சௌதார் குளத்தை தண்ணி அருந்தும்னா அந்த குளத்தை அஹ், நம்ம தண்ணி அருந்தும் போது அந்த இருக்கிற மக்கள் ஓபிசி மக்களும் பிராமண மக்களும் நம்ம மக்களை வந்து அந்த தண்ணி எடுக்க விட மாட்டாங்க. ரெண்டு. ஆக இந்த பிரச்சனை பெரிய அளவில் போராட்டமா வெடிக்குது. இந்திய அளவுல வந்து மிகப்பெரிய ஒரு பெரிய புரட்சியா மாறுது. ஆக மாறும்போது இங்க இது வந்து நியூஸ் வந்து பேப்பர்ல இருந்து எல்லா இடத்துலயும் வந்து நியூஸ் ஆகுது. அண்ணன் அஹ், ஒரு மாநில வழக்கறிஞர் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு வழக்காக போகுது. அது பிரிவி கவுன்சில் லண்டன்ல வந்து குயினுடைய முன்னிலை வந்து அது வந்து ஆர்டர் ஆகுது. இந்த மக்கள் அதாவது நான் இந்துக்கள், இந்த மக்கள் இந்துக்கள் கிடையாது, தீண்டத்தகாதவர்கள் சொல்லி அப்படி ஆர்டர் ஆகுது. அந்த ஆர்டர் ஆகிட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு வட்டமேசை மாநாடு. வட்டமேசை மாநாடு முப்பது முப்பத்தி ரெண்டாவது அந்த வட்டமேசை மாநாட்டுல பாபா அம்பேத்கர் அவர்கள் வந்து வட்டமேசை மாநாட்டுல பாபா அம்பேத்கர் வந்து பல விஷயங்களை வந்து முன்வைக்கிறாரு, பல விஷயங்களை வந்து பேசுறாரு. அதன் பிறகு அங்கே பூனா ஒப்பந்தத்தை பத்தி எரவாடா சிறையில், அதாவது மகாராஷ்டிர மாநிலத்தில் பூனே நகரில் இருக்கின்ற எரவாடா சிறையில் காந்தி அவர்கள் வந்து அங்களுடைய பிரச்சனையை வந்து கொண்டு போய் காங்கிரஸ் எல்லாமே வந்து ஒருங்கிணைச்சு அந்த இடத்துல வந்து பேசுறாங்க. பேசி இவங்க மக்களுக்கு இரட்டை வாக்குரிமை கொடுக்க கூடாது, இந்த மக்களுக்கு இரட்டை வாக்குரிமை கிடைக்க கூடாதுன்றதுக்காக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பண்ணி அவங்க மாபெரும் உண்ணாவிரத்தை பட்டியலின மக்களுக்கு எதிராக நடத்தி மாபெரும் ஒரு இழப்பை ஏற்படுத்தி இந்த மக்களுக்கு துரோகத்தை வைத்தவர் தான் காந்தி அவர்களும் திலகர் அவர்களும் காங்கிரஸ் அவர்களும் என்று கூறி, அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல லேபர் மினிஸ்டர் பாஸ் அம்பேத்கர் வந்து ஆகிறாரு. லேபர் மினிஸ்டர் ஆகும்போது எஜுகேஷன்ல எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் அம்பேத்கர் உரிமைக்கு வந்து கொடுக்குறாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது Indian constitution, Indian constitution fundamental ரைட்ஸா fundamental ரைட்ஸா pass Ambedkar நமக்கு வந்து கொடுக்குறாரு. அப்புறம் டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசியில நமக்கு பாஸ் அம்பேத்கர் அவர்கள் வாழ்வாதாரத்தையும் வாழ்வியலையும் பற்றி தெளிவாக நமக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆர்டிகல் த்ரீ ஃபார்ட்டி நிறைய சொல்ல வேண்டியிருக்குது, இருந்தாலும் டைம் காரணமாக நம்முடைய வாழ்வியல் முழுவதும் பாபா சாஹிப் தான், நம்ம வாழ்க்கையே பாபா சாஹிப் தான், நம்ம வாழ்க்கையின் நம்பிக்கையும் பாபா சாஹிப் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.